Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
சீர்காழி அருகே 15 இடங்களில் தேசிய புலனாய்வு சோதனை முடிந்து ஒரு சில வீடுகளில் செல்போன்கள், லேப்டாப் மற்றும் ஆவணங்களை கைப்பற்றி சென்றனர். சோதனை முழுவதுமாக வீடியோ பதிவு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருமுல்லைவாசல் பகுதியில் அதிகாலை முதல் 15 வீடுகளில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் பல்வேறு குழுக்களாக பிரிந்து சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சோதனையானது பழைய வழக்கு ஒன்றின் விசாரணையில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. அதிகாலை முதல் தொடங்கிய சோதனை 5 மணி நேரத்தை கடந்து வருகிறது. ஒரு சில வீடுகளில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை முடிந்த நிலையில் லேப்டாப், செல்போன், பென்டிரைவ் உள்ளிட்ட ஆவணங்களை கைப்பற்றி எடுத்துச் சென்றனர். ஒரே நேரத்தில் தேசிய புலனாய்வு முகமை போலீசார் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தி வருவது அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சென்னையில் கைது செய்யப்பட்ட அல்பாஜிதை 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் திருமுல்லை வாசலில் உள்ள அவரது வீட்டில் தேசிய புலனாய்வு முகமை போலீசார் 6 மணி நேர விசாரணைக்கு பிறகு 2 செல்போன்கள், சிம் கார்டுகள், சிடிக்கள், பென்டிரைவ்கள் மற்றும் இவரது அறக்கட்டளைகள் தொடர்பான ஆவணங்களை கைப்பற்றி எடுத்து சென்றனர். இவர் அந்த ஆண்டே ISIS இயக்கத்துடன் இவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறி சென்னையில் விசாரணை நடைபெற்ற நிலையில் அவர் வீட்டில் சோதனை நடைபெற்றது. இந்நிலையில் அல்பாஜித் திருமுல்லை வாசலை விட்டு சென்னையில் குடியேறிய நிலையில் அவருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த திருமுல்லை வாசல் பகுதியைச் சேர்ந்த அமீர், நஃபீன், ஃபாசித், ஃபைசல், இம்ரான், பைசர் அலி, மகதீர் உள்ளிட்டவர்களின் வீடுகளில் தேசிய புலனாய்வு முகமை போலீசார் சோதனை செய்து செல்போன், லேப்டாப் மற்றும் முக்கிய ஆவணங்களை கைப்பற்றி சென்றுள்ளனர். மேலும் இந்த சோதனையை முழுவதுமாக வீடியோ பதிவு செய்து எடுத்துச் சென்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.